வணக்கம். இருபத்தி நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. இன்றைய கும்பராசி பலன். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரியம் ஜெயமாகும், நினைத்தது நிறைவேறும். அதே நேரம் அனைவரிடத்திலும் பொறுமை, நிதானம், கவனத்தோடு இருக்க வேண்டும். உடல் அசதியும் மன சோர்வும் இருக்கும். உடல் பராமரிப்பில் கவனம் தேவை. வீண் வாக்குவாதத்தால் மன சங்கடங்களும் பிரச்சனைகளும் உருவாகும். அதனால் பொறுமை, நிதானம் அவசியம் தேவைப்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். கும்பராசியில் வரக்கூடிய அவிட்ட நட்சத்திரம் உடல் பராமரிப்பில் கவனத்துடன் இருக்க வேண்டும். சதயம் சர்வ காரிய ஜெயம், நினைத்தது நிறைவேறக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். புரட்டாதி மிகவும் பொறுமை தேவை. வீண் வாக்குவாதத்தால் அனைத்து விதத்திலும் அனைவரிடத்திலும் சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அது தான் பெற்ற பிள்ளைகளாக இருந்தாலும், வீட்டில் உள்ள உள்ளவர்களாக இருந்தாலும், வெளிவட்டாரத்தில் உள்ள நண்பர்களாக இருந்தாலும், வேலை செய்யும் ஆட்களிடமும் மேல் அதிகாரி கீழ் பணிபுரிவோர் அனைவரிடத்திலும் வீண் வாக்குவாதத்தை முழுக்க முழுக்க தவிர்ப்பது மிக மிக நன்று இன்றைய பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி நண்பர்களுக்கு. அதனால் மன உளைச்சலும் சங்கடங்களும் வரும். மற்றபடி தொழில் அபிவிருத்தி அடையும், எதிர்பார்த்த நன்மைகளை கிடைக்கும். பொறுமை நிதானத்தோடு இருந்தால் நல்ல பாராட்டுதலும் நன்மதிப்பும் உயரக்கூடிய நாளாக அமையக்கூடும். அடுத்ததாக நாம் காண இருப்பது மீனராசி பலன். மீனராசியில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரியம் ஜெயமாகும், நினைத்து நிறைவேறும். வண்டி வாகனங்களில் பயணம் பண்ணும் போதும் உயரமான தளங்கள், கரண்டு, நெருப்பு, கூர்மையான ஆயுதங்களில் பணிபுரிபவர்களும் மிகவும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய நாள். வீண் வாக்குவாதத்தை முழுக்க தவிர்ப்பது மிக மிக நன்று. மற்றபடி மன சாந்தம் ஏற்படும், சந்தோஷம் கிடைக்கும், நன்மதிப்பு உயரும், தொழில் அபிவிருத்தி அடையும், எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கும். வீட்டில் அனைவரிடத்திலும் அன்பும் பாராட்டுதலும் கிடைக்கும். மற்றபடி வீண் வாக்குவாதம் மட்டும் முழுக்க முழுக்க ஆகாது. பயணத்தின் போது கவனம் தேவை. மீனத்தில் வரக்கூடிய பூரட்டாதி வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்றது. உத்திரட்டாதி நினைத்தது நிறைவேறும். ரேவதி அனைத்து விதத்திலும் பாதுகாப்பும் பொறுமையும் நிதானமும் பக்குவமும் தேவைப்படக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியை உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.